அம்மாதி ஒரு காலம் அம்மா, அம்மாவுடைய ஆதி ஒரு காலமாய் அவதரித்த தேவினி எம்மாளி அப்ப மரத்தடி நின்ற சக்தி விளையாடும் தேவி அம்மா.
ஏய் ஏய்
என் அன்னையே மகமாரி உமையே,
ஏய்
என் மகமாரி உமையே.
மகமாரி உமையே தாயே.
அம்மாளி வேப்ப மரத்தடியில் அம்மாளி புத்தாக சிலை வடித்தாய். அம்மாத பாமர மக்களுக்கு கண் கொண்ட தேவனியே, இந்த ஊரையெல்லாம் காத்திடும் உத்தம தேவினியே, இந்த நாடு நகரமும் சுத்தி வந்த தேவினி, இந்த அழகான எல்லையில் கோவில் கொண்டு எழுந்தவளாம் எம்மலாகி முத்து மகமாரி உமையே.
ஆயி மகமுத்து மாரி உமையே.
அம்மாட pambai udukkai உடன் பாட வந்த பத்தினியை, அம்மாட pambai udukkai உடன் பாட வந்த பத்தினியை, இந்த சீர்போங்கு ரதியாலே சிம்மாசனத்தினிலே அம்மா இந்த பேர் போங்கு ரதியாலே பத்தினிய மாரியம்மா. அம்மா நீ சாஞ்ச மேடையிலே நீ சங்கதிய கேளுமடி, அம்மா நீ குந்திருந்து கதையை கேளு அந்த கோபுர மேடையிலே. அம்மாளி ஆதி ஒரு சக்தியாய் நின்ற ஒரு தேவியாய் இந்த அழகான எல்லையிலே அம்மாளி கோவில் கொண்டு எழுந்தவளே.
கோவில் கொண்டு எழுந்தவரே.
இந்த அம்பாளாகப்பட்டவள் யாரு? மகமாரி அம்மா, முத்து மகமாரி அம்மா.
முத்துமாரியம்மன்.
இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? அப்படி முத்தளக்க முத்தளக்க வந்தவளேவா, ஓ வந்தவளேவா, அம்மா என் முத்து மக முத்து மக மாரி அம்மா, ஓ தாயி தாயி ஓ உமையே வாழ்வா, அம்மாடிய முத்தளக்க முத்தளக்க வந்தவளே, ஓய் வந்தவளே, அம்மா எனக்கு முத்து மக முத்து மக மாரி அம்மா. ஓடி ஓடி அம்மா மகமாரி அம்மா. ஓ தாயி தாயி அம்மா உனக்கு ஆதி சிவ ஆதி சிவ தேவனுக்கு அந்த தேவனுக்கு அம்மா எனக்கு முத்தாளக்கு முத்தாளந்து வந்தவாளே. ஐயோ தேவி தேவி ஓ ஆண்டவாணியோ அம்மா நீ முத்தாளந்து வந்தவாளா என் முத்து மக மாரி அம்மா. அம்மா முத்தாளக்க வந்தவாளா என் முத்து மக மாரி அம்மா. அம்மா நீ புத்தாக புத்தாக லீசா மங்கு அம்மா லீசா மங்கு அம்மா நீ விளையாடுவோ விளையாடுவோம் தேவி அம்மா. ஏ மாரி அம்மா ஓ தாயி தாயி அம்மா 60 அடி புத்துக்குள்ளே நீ 70 அடி சிற்பமானால் அம்மா உனக்கு 60 அடி 60 அடி புத்துக்குள்ளே அம்மா புத்துக்குள்ளே அம்மா உனக்கு 70 அடி 70 அடி நாகே அம்மா. ஓ தாயி தாயி ஓ வாயே வாழும் அம்மா உனக்கு கம்பானதி ஓரம் அம்மா என் காட்சி தரும் நாயகியேவும் அம்மா உனக்கு கம்பாகவே கம்பானதி ஓரத்திலே ஆ ஓரத்திலே ஏ காட்சி தரும் காட்சி தரும் மாரி அம்மா. ஓ மாரி பொண்ணு ஓ தாயி தாயி அம்மா உனக்கு காத்தாலோட கைவடிக்கு என் தாயாரும் வந்தவாளே. அந்த காத்தாவனை காத்தானை இன்றெடுத்தே ஓ இன்றெடுத்தே அம்மா உனக்கு மகமாரி மகமாரி தேவி அம்மா.
ஓ தாயி தாயி ஓ மையவாளோ அந்த பரசுராமனை இன்றெடுத்து என் பார்வதா தேவி அவள் அம்மா எனக்கு பரசுராமனை இன்றெடுத்து என் பத்தினி தெய்வம் அடிவும் அம்மா விட்டு விளையாடி வாராளாம் மாறிய அம்மா சித்தி விளையாடி வாராளாம் மாறிய அந்த வெப்பில நாயகி விளையாடி வாராளாம் அந்த பம்பை உடுக்கையில் அடிய வாராளாம் அடிய பம்பை உடுக்கையும் அடிய வாராளாம் அம்மா உலக வேப்பிலை வேப்பிலை கரகத்திலே அம்மா கரகத்திலே அம்மா இவர்கள் நாயகியே நாயகியே வாராளடி ஓ நாயகி நாயகி ஓ மயவாளோ. அப்படி இந்த மாரியாகப்பட்டவன் என்ன செய்தாங்க தெரியுமா அம்மா?
ஆமாங்க.
என்ன பண்ணாங்க?
என்னங்க என்ன
அந்த கம்பாரதி ஓரத்திலே அம்மா நீ காட்சி தர வந்தவரே. அந்த கம்பாரதி ஓரத்துல அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா?
என்னங்க பண்ணுங்க?
என்ன பண்ணாங்க? அடி ஆற்று மணல் எடுத்து யாவு காலம் உண்டு செய்தாங்க. ஐயா ஆற்று நல்லா எம்மா மணல் எடுத்து தாயே அறுவு கால தாயே உண்டு செய்தாலும் ஐயா சேர்த்து நல்லா அம்மா சேர்த்து அம்மா சேர்த்து மணல் எடுத்தால் என் சிவனார உண்டு செய்தால் அம்மா குளத்து மணல் எடுத்தால் என் கும்பத்தையே உண்டு செய்தாலோ ஐயா சக்தி நாயகிய விளையாடி வாராளாம் அந்த சக்தி நாயகிய விளையாடி வாராளாம் அவள் ஆனந்தமாகவே ஓடிய வாராளாம் ஐயா கும்பத்திலே அவள் ஆடிய வாராளாம் ஐயா கும்பத்திலே இவள் ஆடிய வாராள அன்னை மகம் மாறி விளையாடி வாராள
முத்து மக முத்து மக மாறி
மாரி அம்மா ஆயதாயே
சக்தி உள்ள சக்தி உள்ள
அம்மா முத்து மக அம்மா மாறி வாரே ஓ மாறி அம்மா அம்மா எனக்கு நாயகியே நாயகியே வாரும் அம்மா அப்படின்னு முத்துமகமாரி அம்மா விளையாடி கொண்டு வரும்பொழுது ஆனந்தமாக கொண்டே இருந்து பாமர மக்களை காட்சி தர வேண்டும் என்று அம்பாளாகப்பட்டவள் என்ன செய்தால் நாகமாக உற்பத்தமாகி பாமர மக்களை கண்ட பயந்து போகும் என்று அம்பா என்ன செய்தாங்க? அடே சாஞ்சாலா சமய பூரா இவ சாதித்தாய் கண்ண பூரமா அம்மாடி இவ சாஞ்சால சமய பூரா ஏ சாதித்தாய் கண்ண பூரமா அம்மா சமயபுர சமயபுர வாசலிலே அம்மா வாசலிலே அம்மா எனக்கு சஞ்சரிய சஞ்சரிய வாரும் அம்மா ஆயா ஆயே உமையா வாரும் அம்மா எனக்கு சஞ்சலத்தை தீர்த்து வைக்குவா சமயபுர மாரியம்மா அம்மா எனக்கு சஞ்சலத்தை அம்மா எனக்கு மாரியம்மா சஞ்சலத்தை தீர்த்து வைக்க சமயபுரம் மாரியாகப்பட்டவள் இந்த இடத்தில் அம்பாளாகப்பட்டவள் மாரியாக ரூபம் கொண்டு அம்பாறை காட்சி வரணும்னா அந்த சமயபுர எல்லையிலே அம்பாளாகப்பட்டவ எப்படி எழுப்பலாமா?
ஆமாங்க.
அடி முடுக்க சத்தம் கேட்குது அடி என் சமயபுரம் மாரியா இருக்கு. அடிய உடுக்க முடுக்க சத்தம் கேட்குது அடி என் சமயபுரம் மாரியா இருக்கு. அடி உடுக்க பம்ப சத்தம் கேட்குது அடி என் பத்தினிய தாயாருக்கு. ஐயா பாட்டு பிசைக்கவும் மேளமும் முழங்கிட பாட்டி சச்சிட பம்பை ஒலித்திட பத்தினி தாயார விளையாடி வந்திடமா. ஆயா ஆயே.